ஃபோனை நம்ம வெளியே எடுத்துடுறோம். இப்போ சாம்கிட்ட ஃபோன் கிடையாது. இப்போ அப்போ இதை எப்படி நிரூபிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, கோபி இங்கே வாங்க பிடிங்க. இப்போ சாம்கிட்ட இருக்க செல்ஃபோனை நம்ம வாங்கிட்டோம். இப்போ வந்து இப்போ என்கிட்ட இருக்க செல்ஃபோனையும் வாங்கியாச்சு. அப்போ மின்காந்த அலைகள் இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, உடம்பு வந்து ஒழுங்கான முறையில் வேலை செய்யும். எப்படி வேலை செய்யறது, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து புவியீர்ப்பு விசை, அதாவது கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம அதனாலதான் இந்த பூமியில நிக்கிறோம். இல்லைன்னா நம்ம வந்து பறந்து போவோம் அல்லது மிதப்போம். நம்ம வந்து என்கிட்ட போன் இல்லை.
உங்க கையில போன் இருக்குல்ல? ரெண்டு ஸ்மார்ட் வாட்ச் இருக்குல்ல? ரெண்டு பேரும் கையில ஸ்மார்ட் வாட்ச் வச்சிருக்கீங்க, அது போன் தானே?
ஓ
அதுவும் போன் தானே?
ரைட், இதையும் கண்டுங்க சார். அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா, மைக்கில் இருக்கிறது பிரச்சனை இல்லைங்க. இது வந்து எலக்ட்ரிக் கரண்ட் வருது, இருந்தாலும் பரவாயில்ல, இதுதான் உங்கள்கிட்ட பேசணும் இல்லையா, அது வந்து வச்சுக்குவோம். நம்ம வந்து இப்போ இந்த மின்காந்த அலைகள் வந்து இப்போ வந்து இவர்கிட்ட கிடையாது. இவர் இருந்தா எப்படி இவர் உடல் வேலை செய்யுது, இல்லைன்னா எப்படி உடம்பு வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து இப்போ சாம் வந்து நிக்கிறாரு, புவியீர்ப்பு விசையில் நிக்கிறாரு. இப்போ சாம் என்ன பண்ணுவோம், பின்னாடி திரும்பிக்க சொல்லுவோம். சாம் மைக்கு கொடுத்துருங்க. நீங்க கோபி, நீங்க ஆப்ரேட் பண்ணுங்க சார். இப்போ சாம் எப்படி கை வச்சுங்க, இப்படி வைங்க தம்பி. இப்ப சாம்கிட்ட வந்து எந்த விதமான மின்காந்த அலையும் கிடையாது. அப்ப என்ன ஆகுது, இவர் வந்து கிளீனா இருக்காரு, எந்த பிரச்சனையும் கிடையாது. இவரை நான் இப்படி தள்ளுறேன், நல்லா புரியுங்க சார். சொல்லி கொடுத்தனா சொல்லி கொடுத்தனா பாத்தீங்களா, இவரால தள்ளவே முடியல. என்ன பண்ணுவோம், இப்ப வந்து சாம்கிட்ட வந்து போனை கொடுத்துருவோம். இந்தாங்க சாம், சாம்கிட்ட மின்காந்த அலையை கொடுத்தாச்சு. இப்ப இவர் உடல்ல வந்து மின்காந்த அலைகள் வந்து பாயுது, பாத்தீங்களா? இப்ப போன இப்ப நீங்க வீட்டுல எல்லாம் போய் இதை வந்து செஞ்சு பார்க்கணும். என்ன செஞ்சு பார்க்கணும்னா, ஒரு ஆளை வந்து தள்ளவே முடியாது. நீங்களே இருந்தீங்கன்னா கூட செல்போன் இல்லைன்னா, உங்கள்ட்ட செல்போனே கிடையாதுன்னா உங்களை தள்ளவே முடியாது. நீங்க வந்து அவ்வளோ ஸ்டெபிலிட்டியா அவ்வளோ ஸ்திரத்தன்மையா இருப்பீங்க. ஏன்னா உங்கள்ட்ட மின்காந்த அலைகள் வந்து ஒவ்வொரு அணுக்கள்லையும் பாய்ந்து இந்த அணுக்களை வந்து சீர்குலைக்கும். நம்ம வந்து அணுக்கள் வந்து சீரா பாயாது. அப்ப என்ன ஆகும், கன்ஃபியூஸ் பண்ணி விடும். கன்ஃபியூஸ் பண்ணி விடும்போது என்ன ஆகுது, இது வந்து உடல்ல வந்து இவர் கண்ட்ரோலே கிடையாது. அதனால இவரால் நிக்கவே முடியாது. இவர் நீங்க செல்போன் கையில வச்சிருந்தா இவர் நீங்க தள்ளினா கூட தள்ளிடலாம் பின்னாடி வச்சு. ஆனா செல்போன் இல்லைன்னா நீங்க ஒரு பாறாங்கல்ல கொடுத்தா கூட இவர் வந்து நீங்க அசைக்க முடியாது. அதனாலதான் என்ன சொல்றாங்க, செல்போனை இப்ப நம்ம எப்படி வச்சு தூங்குறோம்,
தலையில வச்சு.
செல்போனை தலைகாணைக்குள்ள அப்படி உள்ள வச்சுட்டு தூங்குறோம். தூங்கலாமா? தூங்கவே கூடாது. செல்போன் எவ்வளவு தூரத்துல இருக்கணும், 3 மீட்டர் தூரத்துல தான் செல்போன் இருக்கணும். அப்படி முக்கியமான கால் வந்தா பரவாயில்ல, எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம பிறகு கூட பேசிக்கலாம். அதனால செல்போனை எவ்வளவு தூரம் சத்தம் கேட்கிற அளவுக்கு தூரத்துல வச்சுட்டு நம்ம அதை பயன்படுத்திக்க தான் வேணும். பயன்படுத்தாம முடியாது, பயன்படுத்தாம இருக்கவே முடியாது. பயன்படுத்தாம இருந்தோம் அப்படின்னா நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாது. அதனால எவ்வளவுக்கு எவ்வளோ எப்பயுமே செல்போனை உடன்பிறவா சகோதரர் மாதிரி வச்சுக்காம செல்போனை அப்பப்ப கொஞ்ச நேரத்துக்கு அதுக்கு விடுதலை கொடுத்து அங்கங்க பக்கத்துல தூரத்துல வச்சு செல்போன் இல்லாம வச்சிருந்தோம்னாவே நமக்கு ஒழுங்கான முறையா என்ன ஆகும், டைஜஷன் சீரான முறையில நமக்கு வந்து ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும். நம்ம ஒழுங்கா திங்க் பண்ண முடியும். நம்ம வந்து பல குழப்பங்கள்ல நம்ம சில நேரத்துல கோவப்படுவோம் எதுக்கு எடுத்தாலும். அது இந்த மின்காந்த அலையும் ஒரு காரணம். அடிக்கடி டென்ஷன் ஆகும், என்னாச்சு அவர்ல இவர்ல அப்படி ஏதாச்சு இப்படி ஆச்சு, அவர் பண்ணல இவர் பண்ணல. அதெல்லாம் விடுபடணும் அப்படின்னா இந்த செல்போனை ஓரம் கட்டி சாமி படத்துக்கிட்ட வச்சுட்டு நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு அப்புறம் திரும்பி வரலாம். அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு உடல் ரீதியா நல்ல வழி கிடைக்கும்.